So Bigg Boss midnight லைவ்ல குறிப்பாக முத்துக்குமார் வந்து ஒரு பக்கம் ராணுவுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரோட கேம் பிளே என்ன சிறிய மாற்றங்கள் நடந்திருக்குன்ற மாதிரி ஜாக்லின் மஞ்சரி பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அருண் மஞ்சரியை செஞ்சு விடாமல் விடமாட்டேன்ற மாதிரி ஒரு சபதம் எடுத்ததா இருக்கட்டும், விஷால் மற்றும் தர்ஷிகா பெட்ரூம்ல பல விஷயங்கள் பேசினதா இருக்கட்டும்ன்ற மாதிரி இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக ஸோ நைட்டு வந்து 24 மணி நேரம் டாஸ்க்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற வெளியே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாமே உள்ளே போய் தான் ட்ரெஸ் மாற்றணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் வந்து ஒருத்தர் சைக்கிளிங் பண்ணுறதுக்கு வச்சிடலாம், வச்சுட்டு ஒவ்வொருத்தராக உள்ளே போயிட்டு வரணுன்ற மாதிரி அங்கேருந்து அன்ஷிதா இன்சார்ஜ் அன்ஷிதாவை சைக்கிள் ஓட்ட வச்சுட்டாங்க. ஒவ்வொருத்தராக உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆர்டர் நம்பர் மாதிரி வரிசையாக போகணுன்ட்டு அந்த இடத்துல என்ன பண்ணிட்டார், ராயன் போகிற இடத்துல ராணோ உள்ளே போயிட்டார் வீட்டுக்குள்ளே. So it was a rule break இல்லையா? ஸோ யாரை சொல்கிறோமோ அவங்க தான் உள்ளே போகணும். அதை மீறி போனவொடனே தப்புன்னும் போது அவங்க ஒரு பெரிய டிபேட் ஆகி மாறி போயிட்டாங்க, ஆர்டர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு ஒரு பஞ்சாயத்து சின்னதாக ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீறிட்டீங்க, இதன் மூலியமா பிக் பாஸ் எங்களுக்கு தான் ஆப் படிப்பார், ஸோ இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக ஸோ ரூல் படி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து ராணுவுக்கு கொடுக்குறாரு. என்னன்னா கிச்சன் டீமோட வெஷல் இருக்குல்ல, அதில் ஒரு வெஷலை மட்டும் வாஷ் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெஷல் வாஷ் பண்ண வச்சு ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து முடிச்சிருந்தாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காருப்பா நைட்டு கூட அப்படின்ற மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து அந்த செட்டப்லாம் போட்டு அங்கேயே முத்துக்குமார் தூங்கின விஷயங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அருண்குமார் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட, ரஞ்சித் கிட்ட பேசிட்டு இருக்காரு. சார் இந்த மஞ்சரிலாம் நம்பவே கூடாது சார், எப்போ சான்ஸ் கிடைக்குமோ போட்டு பொழந்து விட்டுறணும் சார், வச்சு வச்சு செஞ்சிடணும் சார், வீக்கெண்ட் வரட்டும் வீக்கெண்டில் பார்த்துக்கலாம்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா போன வாரம் வீக்கெண்டில் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு போயிட்டு அருண் வந்து பயங்கரமான பல்புலாம் வாங்கியிருப்பார். பக்கத்துலேயே வந்து மஞ்சரி உட்காந்து கலாச்செல்லாம் இருப்பாங்க. அந்த ஒரு கோலவெறி காண்டு இருக்காதான் செய்யும்ல. அதான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் வீக்கெண்ட்லாம் பார்க்கறதில்ல சார், இறங்கி அடி பொழுந்து எடுத்துடணும், கவலையே படக்கூடாது, என்ன ஆகுதுன்னா வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு சான்ஸ் கிடைக்குதா அந்த சான்ஸை வச்சு முடிச்சு விட்டுற வேண்டியது தான். அப்படி தான் நான் பார்க்க போகிறேன். எப்போ சிக்குவாங்க தான் காத்துட்டு இருக்கேன், அவள் தான் டங்குவாரை கீழ்ச்சி விட்டுருவோன்ற மாதிரி இப்படி பேசிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு கொலவெறியில் இருக்காப்புல அருண் அவர்கள். என்ன பண்றது, இன்னைக்கும் செமத்தியா அடி காலில இருந்து வரிசையா வாங்கிட்டு இருக்காரா, எவெல்லாம் சிக்கிறானோ போட்டு பொழந்து விட்டுருவோன்ற மாதிரி இருக்காரு. ஸோ இவர் பண்றது எல்லாமே கடைசியில் இவருக்கு வினையா திரும்புமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களோட பார்வை என்ன அப்படின்றத சொல்லிடுங்க. அடுத்து ராணா வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட போய் பேசுறார், தீபக் நாயிட்ட, நான் பண்றதெல்லாம் சரியா இருக்கானா, எப்படி இருக்கு ஏது இருக்குன்ற மாதிரி. ஸோ அவர் கேம் பிளேல அவருக்கு டவுட் வந்திருக்கு, ஸோ எதனா கரெக்டாக இருந்தால் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அங்கே போயிட்டு இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிருக்காரு. அவர் எதனா ஐடியா கொடுப்பார், அந்த ஐடியா வச்சு கேம் பிளே இல்லை அவன் தெரிஞ்சு பண்ணுறானா இல்லை தெரியாமல் பண்ணுறானா எனக்கு தெரியலங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பயன்படுறாரு மட்டும் எனக்கு கிளியராக புரியுது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, ஜாக்லின் மற்றும் மஞ்சரி கிட்டே ஒரு நல்ல டிஸ்கஷன் போது அப்போ சொல்றாங்க, இதுல பாத்தீங்களா விஷால்லாம் நாமினேஷனு அருண்லாம் நாமினேஷன் வர்றதுக்கு தப்பிக்கிறதுக்கான காரணமே அவங்க குரூப்பா செயல்படுறாங்க. மஞ்சரி நோட் பண்ணியா, அந்த 6 பேர் இந்த வாட்டி வந்திருக்காங்கன்னா நம்மெல்லாம் போட்டிருக்கோம், ஆனால் அந்த 6 பேர் அவனுக்குள்ள மாற்றி மாற்றி ஓட்டு போடுறதே கிடையாது, அதனால தான் அவனுக்கு தப்பிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. போன வாரம்லாம் கூட நான் தான் சத்யா இந்த மாதிரி நபருக்கெல்லாம் நாமினேஷன் எடுத்துட்டு வரதுக்கு ஒரு காரணமாக இருந்தது நாங்களாம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. ஆமாம் நானும் நோட்டீஸ் பண்ணேன், ஒரு வாட்டி நம்ம மிஸ் பண்ணால் கூட அவனுங்க அசால்ட்டாக எஸ்கேப் ஆகிட்டு போயிடுறாங்கன்றதை சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இப்போ பார்த்தோன்னா இந்த கேமில் வெயிட்டான பிளேயர்லாம் எலிமினேட் ஆகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ரீதியில் கண்டென்ட் கொடுக்குற பிளேயர்லாம் எலிமினேட் ஆகிட்டு இருக்காங்க. மற்றபடி கண்டென்ட் கொடுக்குறவங்களாம் ஜாலியாக இருந்துட்டு சுற்றிக்கிட்டே இருக்கானுங்க. அதான் சத்யா, ரஞ்சித் சார் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஈஸியாக என்ஜாய் பண்ணிருக்கானுங்க. அதுக்கு அந்த குரூப் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எக்ஸாக்டாக அதே ஃபீல் தான் எங்களுக்குமே. எப்படா சேவ் ஆகிறீங்க நீங்கள், ஒருமே கண்டென்ட்டும் கொடுக்காம வீட்டுக்குள்ளே எப்படா இருக்கீங்க அப்படின்றதான் இருக்குது. ஏன்னா கண்டென்ட் கொடுத்தவங்க எல்லாருமே வெளியே போகும்போது நமக்கு வருத்தமாக இருக்குல்ல, ஒன்றுமே பண்ணாமல் தண்ட சோறு இருக்கவங்கலாம், அதைத்தான் அவங்களுக்குமே ஃபீல் ஆகுது. ஒரு பக்கம் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்து முத்து பற்றி அந்த வாரம் எப்படிலாம் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறான்ற மாதிரி இது ஜாக்லின் தான் கேட்குறாங்க. ஆமாம், 2 வாரமாக சைலண்டாக இருக்கான், பின்ன எதனா கண்டென்ட் பண்ணணுன்றதுக்காக தான் முத்துவோட வாய்ஸ் ரைஸ் ஆகி ஹெவியாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தீபக் காலில் மாட்டிக்கிட்டார், அதனால இப்போ ஷட்டிலாக ப்ளே பண்ணுறாரு. போன வாரம் வர ஒரு பாசிட்டிவ். ஸோ இந்த வாரம் இதுல இருந்து தப்பிக்கணும்னா கொஞ்சம் ஷட்டிலாக ப்ளே பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடலாம்ன்றது தான் இவரோட பிளானாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி தீபக்கோட ஆட்டத்தையுமே அழகாக கணிக்கிறாங்க. கரெக்ட் தானே? ஏன்னா காலைல அந்த வெளியே அந்த ஒர்க்கர்ன்ற வார்த்தை தப்பாக போயிருன்னு தெரிஞ்சுதான் அருண் கிட்ட போய் பேசினாருன்னு நான் சொன்னேன். அதை கரெக்டாக இவங்க கணிச்சிடறாங்க. ஓகே, அதே மாதிரி அருணை பொறுத்தவரையும் இந்த வாரத்தோட கேம் இறங்கி அடிக்க போறேன், அது தப்போ சரியோ, இந்த வாரம் எலிமினேட் ஆனால் கூட பரவாயில்லன்ற மாதிரி அவன் முடிவு எடுத்துட்டு தான் இறங்கி பண்றான்றது அருணோட கேம் பிளேவே கணிச்சிட்டாங்க அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஜாக்லின், என்னோட ஒரே ஆசை என்ன தெரியுமா, எங்கள் அம்மாவை ஃப்ரீ டாஸ்கில் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வரணும், 12வது வாரம் வரப்போகுது, அது வரையும் நான் எப்படியாவது இதுவும் வீட்டுக்குள்ளே இருந்தணுன்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் மஞ்சரியும் அவங்க தரப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, ஜாக்லின் எனக்கு வெளியே சப்போர்ட் இருக்கா, நீ வரும்போது சப்போர்ட் இருக்கா, என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு வந்து ஒரு மிக்சடு சப்போர்ட் தான், பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த கலவை தான் இருக்கா, எனக்குலாம் சப்போர்ட் இருக்கானே தெரியல அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பேசுகிறாங்க. ஆனால் ஜாக்லின், இது உங்களுக்கு தெரியாது, 10 வாரம் நாமினேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு சப்போர்ட் இல்லாமல் இந்த 10 வாரம் டிராவல் பண்ண முடியுமா அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறீங்க பாருங்க, அங்கே தான் இருக்கீங்கன்றது எனக்கு கிளியராக புரியுது. இன்னொரு பக்கம் மஞ்சரி சொல்கிறாங்க, எனக்கு தான் ஃபுல்லாக நெகட்டிவ் போயிட்டு இருக்கு, அது மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரியுது, எல்லாரும் சரி வீட்டுக்கு வெளியும் சரி அப்படி தான் எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நெகட்டிவ் இருந்தது இப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுது, அந்த ப்ரௌன் ஷே அப்படின்ற மாதிரி முத்து சொன்னார்ல, அதுதான் பாயிண்ட். அதே மாதிரி இப்போ அருணோட கேம் பிளேல நிறைய மார்க்கிங்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணது நான் தான், இப்போ எல்லாரும் அந்த மார்க்கிங்கை பற்றி இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கான மெயின் காரணமே நானாக தான் இருக்கேன்ற மாதிரி இந்த விஷயங்களும் நடக்குது. அப்படி அருண், இவர் அருண்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் என்னதான் பண்றாரு அவரு, இது டிராவல் பண்றதும் சரி அப்படியே வராரு, ஒண்ணுமே பண்றது இல்லை இந்த இடத்துல, எதுக்கு தான் அவர் வீட்டில் இருக்காருன்னு தெரியலன்ற மாதிரி பேசுறாங்க. அதே ஃபீல் தான் எங்களுக்கும் இருக்கு, எதுக்கு தான் வச்சிருக்காங்கன்னு எங்களுக்குமே புரியலங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து ராணா வந்து அருண் கிட்ட பேசுறாரு, நான் எதனா அசிங்கமா பேசிட்டேன்னா, நான் எதுவுமே அசிங்கமா எதுவுமே பண்ணல, நான் என் கேம் விளையாடுறது கரெக்டாக தானே இருக்கு, கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. எதனா பண்றதெல்லாம் தப்பா போதா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் கிட்ட பேசுறாரு. அருண் பயங்கரமா ப்ளே பண்றடா, எனக்கு எதுவுமே தப்பா தெரியல, நீ வந்து வேற மாதிரி ப்ளே பண்ற, குறிப்பா உன்னோட மைனஸ் என்னன்னா வீக்கெண்ட் எபிசோட்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இம்ப்ரூவ் பண்ணிக்கோ, அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டா நீ வேற லெவல் எங்கேயோ போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மோட்டிவேஷன்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. நல்லா கொடுங்க சார், சூப்பர்.
அடுத்து விஷால் மற்றும் தர்ஷிகா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அருண் மேல கொஞ்சம் கடுப்புல இருக்கார். ஏன்னா அருண் கூட காலைல வந்து சண்டை ஆயிடுச்சு. அருண் போய் தீபக் கிட்ட கூட போய் பேசி சால்வ் பண்ணிருக்காரு. ஆனா விஷால் கிட்ட வந்து பேசாம எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அவன் சாப்பாடுலாம் ஊட்டினாலுமே அந்த விஷயத்தை பத்தி அவன் பேச மாட்டேங்கிறான். எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக கேமான்னு வரும்போது ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு முக்கியம், ஃப்ரெண்ட்ஷிப் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன், கேம்லாம் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன், அதனால எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. உடனே என்ன சொல்றாங்க தர்ஷிகா, இப்போ உனக்கு என்ன இங்க இருக்கிறது கஷ்டமா இருக்கா மேனேஜர் டீம்ல, அந்த டீமுக்கு போனா நீ ரொம்ப ஜாலியா இருப்பல, உன் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாருமே அங்க இருக்கிறதால உனக்கு அது ஒரு மிங்கிள் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கும், இங்க செட் ஆக மாட்டேதுல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆமா கரெக்டு தான், இப்போ என்னால் அருண் கிட்ட போய் பேசவும் முடியாம நான் ஒரு சுச்சுவேஷனில் மாட்டிட்டு இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கு, பட் எனக்கு ஏதோ ஒரு ரீதியில எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துட்டோம், என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிருச்சோ, எல்லாரும் ஒரு பார்டர் லைன் வச்சிருந்தாங்க, நான் அந்த பார்டர் லைனே டிசைட் பண்ணாம நான் இப்படிலாம் நடந்துட்டோன்ற மாதிரி ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. எதுக்கு ஃபீல் பண்றது இல்லை, குறிப்பாக அவர் கேம் விளையாடவே பிடிக்கலையாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் எனக்கு இருக்கிறதே பிடிக்கல, பேசாம நான் வெளியே போனால் கூட ஓகே, என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி நான் உனக்கு ஓட்டு போட சொல்றேன், I was very happy, எனக்கு அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா இவனுக்கு கேம் விளையாடுறதுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா கொலை குத்தம் மாதிரி ஒரு தண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்தது கூட கொலை குத்தம் மாதிரி பார்க்குறானுங்க. நான் என்னத்தை சொல்றது, ஒரு மேனேஜராக இதை எடுத்துட்டு போய் கொடுக்கக்கூடாதா, எல்லா இடத்துலையும் சண்டை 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 சண்டைன்ற மாதிரி சொல்றதுலாம் என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியலன்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் அருண் இந்த வாரம் பண்ணிருக்கானே, அவன்லாம் பக்காவாக பிளான் பண்ணிட்டு வந்திருக்கான். எப்படி பக்காவாக பிளான் பண்ணிட்டு இந்த கேம் விளையாடிட்டு இருக்கான், ப்ரீ பிளான்டாக எல்லாமே வந்திருக்கான்ற மாதிரி விஷாலோட வாயிலிருந்தே அருணை பற்றி கேட்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தர்ஷிகா சொல்றாங்க, அது அவனுடைய கேம் பிளே, போன வாரம் பாசம், இந்த வாரம் ஒரு கேம் பிளேன்னு தெரியுது அப்படின்னு. அப்பயாம வெளியே உட்காந்து கம்ப்ளைண்ட்லாம் பண்றத, ஜாக்லின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், இன்னைக்கு டைனிங் டேபிள் உட்காந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன். ஆனால் டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்கீங்க தர்ஷிகா, உள்ள ஒன்று வெளியே ஒன்றுன்னு பேசாதீங்க. ஸோ ஒரே ஸ்டாண்டில் இருங்க தவிர்த்து டபுள் ஸ்டாண்டர்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் தர்ஷிகா சொல்றாங்க, எனக்கு அந்த டெவிலில் வந்து சத்யா என்னை பற்றி அப்படி பேசினது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, வேற யார் பேசினாலும் எனக்கு தெரியாது, என்னையும் உன்னையும் வச்சு சத்யா பேசினது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ரீதியில் நீ உன் ஃப்ரெண்டை இப்படி விட்டு செய்ய சொல்லிட்டியோ அந்த மாதிரி எனக்கு வருத்தம்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்றார், இந்த கேம்ல நீ இறங்கி ஆடு, இறங்கி விட்டுறாத, இறங்கி ஆடு, நான் ஆட போறதுல எனக்கு செட் ஆகாது, நீ இறங்கி ஆடு, கண்டிப்பா விட்டுறக்கூடாது தர்ஷு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்தது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.